பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு சேஸ்லெஸ் பிடிபட்டார். மேலும் விரெய்னுக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் அவருடைய மிகப்பெரிய மோசடியான பிரெஞ்சு மொழியில் எழுதப்பட்ட இயேசுவின் கடிதம் கடைசி வரை வெளியிடப்படவே இல்லை. துருக் சதுரங்க எந்திரமும். சாத்தியமற்றதாக கூறப்படும் பல விஷயங்கள் கற்பனையாக இருந்தாலும் மக்கள் அதை விரும்புவார்கள். அதனால்தான் ஹாலிவுட் சினிமாக்களில் சூப்பர் ஹீரோ படங்கள் அதிக வசூல் சாதனை படைக்கின்றன. அதேபோல கற்பனை எந்திரங்கள் மீதும் மக்கள் அதிகப்படியான ஈடுபாடு காட்டுவார்கள். ஆயிரத்தி எழுநூறுகளில் ஆட்டோமேட்டா என்னும் இயந்திரங்கள் அனைவராலும் பரவலாக பாராட்டப்பட்டு வந்தன. அவற்றில் மிகவும் பிரபலமானது ஹங்கேரிய பிரபுவான சதுரங்க விளையாட்டு வீரர் ஒருவரால் தயாரிக்கப்பட்ட த டர்க் என்னும் எந்திரமாகும். பெரிய மரப்பெட்டியால் கட்டப்பட்ட இந்த இயந்திரம் மரத்தாலான மனித உருவத்தை கொண்டிருந்தது. இது தானாக சிந்தித்து செஸ் எனும் சதுரங்க விளையாட்டை விளையாடக்கூடியது என கூறப்பட்டது. உண்மையில் அது ஒரு எந்திரம் என்று பார்வையாளர்களை நம்ப வைக்க அது காய்களை நகர்த்தும் போதெல்லாம் அரைக்கும் சத்தம் கேட்பது போல தயார் செய்யப்பட்டிருந்தது. அதில் கியர்கள் மட்டுமே இருப்பது போல தயார் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அந்த எந்திரத்தின் செயல்பாட்டில் ரகசியம் இருந்தது. உண்மையில் அதனுள்ளிருந்து செஸ் ஆட்டக்காரர் அதை இயக்கினார். பங்கு சந்தை மோசடி. ஆயிரத்தி எண்ணூற்றி பதினான்காம் ஆண்டு ஒருவர் பிரிட்டிஷ் இராணுவ அதிகாரியின் ஆடை அணிந்து கொண்டு வந்தார். அவர் நெப்போலியன் இறந்துவிட்டார் என்றும் அரசாங்கம் மீட்கப்பட்டது என்றும் கூறினார். இதை கேட்ட மக்கள் மிகவும் பரவசமடைந்தனர். இந்த செய்திகளை கூற குதிரைகளில் லண்டனுக்கு ஆட்கள் அனுப்பப்பட்டனர். மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர் மற்றும் பங்கு சந்தையில் பங்குகளின் மதிப்புகள் உயர்ந்தன. ஆனால் நெப்போலியன் அப்போது உயிருடன் தான் இருந்தார். பிறகு பங்கு சந்தையில் விலைகளை கையாளுவது யார் என்பது குறித்த விசாரணை நடந்தது. பிறகு லார்ட் தாமஸ் கோக்ரன் மீது அதற்கான குற்றங்கள் பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டார். சில சூழ்நிலை ஆதாரங்கள் காரணமாகவே அவர் கைது செய்யப்பட்டாரே தவிர அவருக்கு எதிராக எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்காததால் அந்த சதித்திட்டத்தின் உண்மையான சூத்திரகாரி யார் என இறுதி வரை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. மூழ்கிக் கொண்டிருக்கும் மேன்ஹட்டன். இந்த கதையை மக்கள் எப்படி நம்பினார்கள் என்பது இன்னும் வியப்பான சங்கதியாகவே உள்ளது. அச்சிட்டப்பட்ட எந்த சான்றுகளும் இல்லாவிட்டாலும் வரலாற்றில் இப்படி ஒரு வதந்தி பரவியுள்ளது. ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி நான்கில் புதுவித வதந்தி பரவத் தொடங்கியது. பெரிய அளவிலான கட்டுமானங்கள் நியூயார்க்கில் உள்ள மேன்ஹாட்டனில் நடப்பதால் மேன்ஹாட்டன் எடை தாங்க முடியாமல் ஒரு பக்கம் சாய்ந்து வருகிறது என்றும் வதந்திகள் பரவி வந்தன. இதனால் ஒரு பக்கம் சாய்ந்த மேன்ஹாட்டன் தீவு கடலுக்குள் மூழ்கப் போகிறது என்றும் கூறப்பட்டது. ஒரு ஓய்வு பெற்ற தச்சர் அதற்கான தீர்வை சொல்லும் வரை இந்த வதந்தி பரவிக் கொண்டிருந்தது. அந்த தச்சரின் பெயர் லோஜியர் என்று அறியப்படுகிறது. அவர் மேன்ஹாட்டன் தீவில் எடை அதிகமுள்ள பகுதியை வெட்டி அதை கடலுக்கு இழுத்துச் சென்று மீண்டும் மற்ற பகுதியின் முன்பகுதியில் ஒட்டி வைப்பதன் மூலம் எடையை சமநிலைப்படுத்த முடியும். இதற்காக அதிகமாக வேலைக்கு ஆட்கள் எடுக்கப்பட்டு தீவை நகர்த்துவதற்கான தேதி கூட நிர்ணயிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்கு அதிகாரப்பூர்வமாக எந்த தரவுகளும் இல்லை. மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.